Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினப்பலன் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினத்தின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் பார்க்கலாம். இன்று கிழமை வியாழக்கிழமை, ஆங்கில தேதி பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய திதி நவமி மதியம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி இரவு வரை. இன்றைய விசேஷம் காதலர்களுடைய தினமாக இது அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ராசி, இன்றைய சந்திராஷ்டம ராசி எது என்று பார்க்கும் பொழுது துலாம் ராசி. இன்றைய மகரிஷி யார் என்று பார்த்தால் அத்திரி மகரிஷி. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள். ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒன்பது தடவை சொல்லி வர உயர்வான பலனை எட்டுவார்கள். யாரெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் தனுசு மீன ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினம் திருமண நாள் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, யாரெல்லாம் வடகிழக்கு திசையிலே தங்கள் தலைவாசலை அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களெல்லாம் இன்றைய மாலை பொழுதிலே தட்சிணாமூர்த்தி ஆலயத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர பலவிதமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பெறுவார்கள். இப்பொழுது அனைத்து ராசிகளையும் அதனுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு பன்னிரண்டு ராசிகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேச ராசியுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்களுக்கு நிலங்கள் வீடுகள் வாங்குகின்ற தினமாக இருக்கும். அன்னையிடம் இருந்து ஒரு பூரிப்பு தன்மை வரும். ஒரு வருமானமும் வந்து இவர்களை பாதுகாக்கும். இன்றைய தினத்திலே சாந்தமாக இருந்து காந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சிகரமாக வைப்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய நிதானத்திற்கு காந்த சக்திக்கு சாந்த தன்மைக்கு பேர் போன ரிஷபராசிக்காரர்கள் சிவனின் வாகனமாக அந்த எருது சின்னத்தை அடைந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியையும் சுய முன்னேற்றத்தையும் வெற்றிக்கு சாதகமாக இருந்து மன மகிழ்ச்சியை கொடுத்து உழைப்பிலே லாபத்தை காட்டுகின்ற நன்னாள். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன, ஜோதிட சாஸ்திர அறிவுக்கு பேர் போன, உங்களுடைய ஆபத்தை முன்கூட்டியே அறிந்து அதை தடுத்து தாமதமாக செய்து வெற்றி பெறுகின்ற இரட்டை வருமானத்தை பெறுகின்ற மிதுன ராசிக்காரர்கள், இன்றைய தினத்திலே நல்லதொரு பயண அமைப்பு இருக்கிறது. வெளி ஊருக்கோ வெளிநாடுக்கோ செல்லுகின்ற பாஸ்போர்ட் விசா பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றிகரமாக இருந்து விரயங்கள் கூடினாலும் அதற்கு தகுந்த வருமானத்தை இன்றைய நாளிலே நீங்கள் பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. எச்சரிக்கை உணர்வை கொண்டு எதிலையும் ஜாக்கிரதையாக இருந்து அன்புக்கு மட்டும் அடிபணிந்து ஆணவத்தை எதிர்த்து நிற்கின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான தினம். மனதிலே மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, நடக்கின்ற காரியங்களிலே திடீர் தனவரவு, எதிர்பார்த்த காரியங்களிலே வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை, அன்னையோடு எந்த கருத்து வேதமும் இல்லாது இன்றைய நாளிலே மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு அருமையான தினமாக கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கம்பீரத்திற்கும் அதிகாரத்திற்கும் அரசாங்க பதவிக்கும் நிர்வாக திறமைக்கும் உங்களை அடிக்க ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சிந்தனையை ஏற்படுத்துகின்ற நாள். உங்களுடைய பதவியிலே திட்டமிட்ட காரியங்கள் நடப்புக்கு வருகின்ற நாள். இன்றைய தினத்தில் உத்தியோகமோ அல்லது தொழிலோ அல்லது எதிர்பார்த்த காரியமோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து சேர்ந்து லாபத்தை கொடுக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கணித சாஸ்திரத்திற்கு பேர் போன, ஜோதிட சாஸ்திரத்திற்கு பேர் போன, பிறர் மனதை அறிந்து புரிந்து தெரிந்து நடக்கக்கூடிய அறிவுபூர்வமான கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழியிலே அவர்களுக்கு செலவு ஏற்பட்டாலும் பயணத்திலே அலைச்சல் கூடினாலும் அவர்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கின்ற நாளாக இந்த நாள் ஒரு தாயார் மூலமும் மகிழ்ச்சியும் இருக்கும், லாபமும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தினமாக இருப்பதுதான் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தராசு சின்னத்தை பெற்ற எல்லோரையும் எடை போட்டு பழகுகின்ற நீதியை உங்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டிரம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் சந்திராஷ்டிரமம் ஓடிக்கொண்டிருப்பதா நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும்.
நீங்கள் இறை வழிபாடோடு குலதெய்வ வழிபாடோடு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று ஆக்கப்பூர்வமான காரியங்களை தள்ளி போட்டு முக்கிய முடிவுகளை எடுப்பதிலே நிதானம் காட்டி பயணத்திலே கவனம் குவித்து பயணம் செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தாய் தந்தையரை வணங்கி உங்கள் வாகனங்களிலே செல்லும் பொழுது இது ஆபத்து தினமாக இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசிக்காரர்கள் கோபமானவர்கள் என்று பெயர் எடுத்தால் குணத்தை குறிக்கக்கூடியவர்களும் நீங்கள்தான். யாராலும் செய்ய முடியாத காரியத்தை ஏற்று அதை முடிக்கின்ற வல்லமையை பெற்ற விருச்சக ராசிக்காரர்களே, சோதனை சதா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே கடைசியிலே சாதனை செய்கின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில்தான் கவனம் இருக்கும், தொழிலை பற்றிய கவலை இருக்கும், தொழிலை பற்றிய திட்டங்கள் இருக்கும், தொழிலே உங்களுடைய குறிக்கோளாக இந்த நாளிலே இருக்கும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலிடத்தை பெறுவது எப்படி, மேல் அதிகாரிகளோடு பழகுவது எப்படி என்பதை திட்டமிட்டு இன்றைய தினத்திலே பூர்த்தி செய்து காரியங்களை வெற்றி குவிப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட எங்கே கோபத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் கோபத்தை காட்டி, எங்கே நிதானத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்திலே நிதானத்தை காட்டி உங்கள் காரியங்களில் குறிவைத்து வெற்றி பெறுகின்ற பக்தியே சிறந்த சக்தி என்று சொல்லுகின்ற உங்களுக்கு இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால், கடன் தொல்லைகள் இருக்கும், எதிரிகளுடைய தொல்லை இருக்கும், நோய் தொல்லை இருக்கும். அதை நீங்க ஒடுக்க அடக்க தன்வந்திரி பெருமானை நீங்கள் வணங்க வேண்டும், அல்லது நரசிம்ம மூர்த்தியை வணங்க வேண்டும். முருக பெருமானை வணங்கி கந்த சஷ்டி படித்து கவலைகளை தீர்த்து கொள்ளுகின்ற நாள் இது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மகர ராசியிலே உள்ளடங்கிய பாதங்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு நிகர ராசி யாரும் இல்லை. தங்கத்தையும் தகரத்தையும் தங்கமாக மாற்றுகின்ற வல்லமை உடைய உங்களுக்கு துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்ற வித்தை உங்கள் ஒருவருக்கு மட்டும் தெரியும். உழைப்பே தெய்வம் என்று அனுசரித்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே மனைவியின் மூலமாக உங்களுக்கு, குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கின்ற தினமாக இது இருக்கிறது. சகபாகஸ்தர்கள் நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சியான செய்தியை பெற்று மகத்தாக வாழக்கூடிய சிறப்பான நாள் இந்த நாள் என்றால் மிகையாகும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த கும்ப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களே, ஓய்வு எடுக்கும் பொழுது நல்லபடியாக ஓய்வு எடுத்து உழைக்கும் பொழுது ஓய்வு அறியாத உழைக்கின்ற கும்பராசிக்காரர்களே, உங்களை போன்று சிறப்பாக எதை எங்கே எப்படி பேச வேண்டுமோ கச்சிதமாக பேசி உங்கள் காரியத்தை வெற்றிகரமாக செய்கின்ற உங்களுக்கு இன்றைய தினத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இன்றைய தினத்திலே உங்கள் அன்னையோடு சமரசம் செய்து எந்த சர்ச்சையும் வராமல் பார்த்து கொண்டால் இதை ஒரு மகிழ்ச்சி கெடுக்காத நாள் என்றுதான் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. கடைசி ராசியாக இருந்தால் எதிலும் சிக்காத மீனை போன்று வாழ்க்கை நடத்தி பக்தியே சக்தி, கெடுதல் யாருக்கு செய்தாலும் அது நமக்கு வரும் என்று சொல்லுகின்ற அந்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பெறுகின்ற தினமாக இருக்கிறது. பெண் குழந்தைகள் மூலமாக குறிப்பாக மகிழ்ச்சியை பெறுகின்ற இந்த நாளிலே சுய முயற்சிக்கும் வெற்றிக்கும் சிறு பயணத்திற்கும் இன்றைய அளவிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை மீன ராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டால் நல்லதே. இதுவரையிலே பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய பலாபலனை நாம் அறிந்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியான, எஞ்சோதிட ரீதியான, வாஸ்து ரீதியான எந்த ஒரு முக்கியமான முடிவாக இருந்தால் அதிலே உறுதி பெற ஒரு முறை அண்ணா நகரிலே, சென்னை அண்ணா நகரிலே வசிக்கின்ற என்னை ஆலோசனை செய்து வெற்றி மேல் வெற்றி நீங்கள் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.